பரந்து விரிந்த இந்திய நிலப்பரப்பில் சுமார் அறுபதாயிரம்க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. ஆனால் ஒரு கிராமத்திற்காக இந்தியா பன்னிரண்டு கிராமங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்துள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மைதான். அந்த கிராமத்தின் பெயர் hussainiwala. இந்த கிராமம் இந்தியா pakistan எல்லையில் பஞ்சாபின் ஃபெரோஸ்பூர் மாவட்டத்தில் உள்ளது. ஷத்ரு நதியின் மறுபுறம் hussainiwala மற்றும் கந்தா சிங் வாலா என இரண்டு கிராமங்கள் உள்ளன. இவற்றின் hussainiwala இந்தியாவிலும் கந்தா சிங் வாலா பாகிஸ்தானிலும் உள்ளன. சுதந்திரத்திற்கு முன்பு hussainiwala கிராமம் பாகிஸ்தானின் வசம் சென்றது. ஆனால் இந்தியா அதை விரும்பவில்லை. இதன் காரணமாக அந்த ஒரு கிராமத்திற்கு பதிலாக பஞ்சாபின் பன்னிரண்டு கிராமங்களை பாகிஸ்தானுக்கு தந்தது இந்தியா. ஷத்ரு நதிக்கரையில் உள்ள இந்த கிராமத்திற்கு புகழ்பெற்ற பீர்குலாம் ஹூசைனிவாலாவின் நினைவாக பெயர் வைக்கப்பட்டது. இங்குள்ள வளாகத்தில் அவரது கல்லறை இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கிராமத்திற்கு அடுத்தபடியாக பாகிஸ்தானின் கந்தா சிங் வாலா கிராமம் உள்ளது. பிரிட்டிஷ் இராணுவத்தின் துணிச்சலான இந்திய சீக்கிய வீரரான கந்தா சிங் தத்தின் நினைவாக இந்த கிராமத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இந்த hussainiwala கிராமத்திற்கு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் மற்றொரு முக்கிய பங்கு உள்ளது. சுதந்திர போராட்ட வீரர்களான பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜ்குரு ஆகியோரின் உடல்கள் lahore மத்திய சிறையில் தூக்கிலிடப்பட்ட மறுநாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று மார்ச் இருபத்து மூன்று அன்று மாலை hussainiwala கிராமத்தில் உள்ள ஷத்ரு நதிக்கரைக்கு பிரிட்டிஷ் படைகளால் தகனம் செய்வதற்காக இரகசியமாக கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் இது குறித்து தகவலறிந்த hussainiwala கிராம மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து ஷத்ரு நதிக்கரையில் உள்ள ஹுசைனிவாலாவின் சுடுகாட்டில் கூடினர். பல கிராம மக்கள் ஒன்று கூடுவதைக் கண்டு மூன்று புரட்சியாளர்களின் உடலை விட்டு படைகள் தப்பி ஓடிய பின்னர் கிராம மக்கள் மூன்று தேசபக்தர்களையும் அங்கு மரியாதையுடன் தகனம் செய்தனர். இன்றும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி மூன்று அன்று பஞ்சாபின் இந்தியா pakistan எல்லையில் உள்ள இந்த கிராமத்தில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜ்குரு ஆகியோரின் கல்லறைகளுக்கு மக்கள் மரியாதை செலுத்துகின்றனர்.